தூற்றலும் போற்றலும். தூற்றலும் போற்றலும். உனது விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடி என்னை மாறச் சொல்லுவது எப்படி நியாயமடா? உனது விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடி என்னை மாறச் சொல்லுவது எப்படி நியாயமடா? உனக்கு பிடிக்காத ஒன்றை நான் செய்துவிட்டால் என்னை நீ இகழ்கின்றாய், என்னை பழிக்கின்றாய். உனக்கு பிடித்த ஒன்றை நான் செய்துவிட்டால் என்னை நீ புகழ்கின்றாய், என்னை கொண்டாடுகின்றாய். உனது விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடி எனது செயற்பாட்டை எப்படி நான் முன்னெடுப்பேன்? உனது விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடி எனது செயற்பாட்டை எப்படி நான் முன்னெடுப்பேன்? உன்போல் பல நூறு ஆயிரம் பேர் உள்ள ஊரில், உன்போல் பல நண்பர் அன்பர்கள் சூழ்ந்திடையில், உன்போல் ஒவ்வொருவர் விருப்பு வெறுப்புக்கும் ஏற்றபடி நடத்தல் இயலுமா? உன்போல் பல நூறு ஆயிரம் பேர் உள்ள ஊரில், உன்போல் பல நண்பர் அன்பர்கள் சூழ்ந்திடையில், உன்போல் ஒவ்வொருவர் விருப்பு வெறுப்புக்கும் ஏற்றபடி நடத்தல் இயலுமா? சாத்தியமா? தூற்றுவதும் போற்றுவதும் அவரவர் விருப் விருப்பின்பால் ஏற்படுவதென்பதனால், தூற்றுவதும் போற்றுவதும் அவரவர் விருப்பின்பால் ஏற்படுவதென்பதனால் இரண்டையுமே கணக்கடாது சாற்றுவேன் என் முடிவை, செய்திடுவேன் என் பணியை. உனது விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடி என்னை மாறச் சொல்லுவது எப்படி நியாயமடா? உனக்கு பிடிக்காத ஒன்றை நான் செய்துவிட்டால் என்னை நீ இகழ்கின்றாய், என்னை பழிக்கின்றாய். உனக்கு பிடித்த ஒன்றை நான் செய்துவிட்டால் என்னை நீ புகழ்கின்றாய், என்னை கொண்டாடுகின்றாய். உனது விருப்பு வெறுப்புக்கேற்றபடி எனது செயற்பாட்டை எப்படி நான் முன்னெடுப்பேன்? உன்போல் பல நூறு ஆயிரம் பேர் உள்ள ஊரில், உன்போல் பல நண்பர் அன்பர்கள் சூழ்ந்திடையில், உன்போல் ஒவ்வொருவர் விருப்பு வெறுப்புக்கும் ஏற்றபடி நடத்தல் இயலுமா? சாத்தியமா? தூற்றுவதும் போற்றுவதும் அவரவர் விருப்பின்பால் ஏற்படுவதென்பதனால், தூற்றுவதும் போற்றுவதும் அவரவர் விருப்பின்பால் ஏற்படுவதென்பதனால் இரண்டையுமே கணக்கடாது சாற்றுவேன் என் முடிவை, இரண்டையுமே கணக்கடாது சாற்றுவேன் என் முடிவை, செய்திடுவேன் என் பணியை. தூற்றுவதும் போற்றுவதும் அவரவர் விருப்பின்பால் ஏற்படுவதென்பதனால் இரண்டையுமே கணக்கடாது சாற்றுவேன் என் முடிவை, செய்திடுவேன் என் பணியை.